உடனே பேரணி அங்கே களத்திலே நிற்கிறார்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த நாள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார். இந்திய அரசாங்கத்திற்கு, ஒன்றிய அரசாங்கத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் நீங்கள் எண்ணத்திற்கு ஆதரவாக தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் பேரணி நடத்திய ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தன்னிகரில்லா தலைவன் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். வேண்டும். அதையும் தாண்டி சொல்லுகிறேன், அதிகமான வாக்கள் வித்தியாசத்தை வெற்றி பெற்ற தொகுதி எந்த தொகுதி என்று கேட்கிற பொழுது நானே குடியிருப்பது.
ஒட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய தொடங்குகிறது. இது 5வது ஆண்டுல இருக்கிறோம். ஆகவே 4 ஆண்டு பற்றி நடத்திய சாதனைகளை பற்றி அவர் நிறைவேற்றிய திட்டம் சார்ந்த கிளைக்கழக செயலாளர்களே, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதியாக சொன்ன கிட்டத்தட்ட 85% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சம்பவம் உங்களுக்கு தெரியும். கூட்டு பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லிட்டு வந்த பிள்ளைங்களெல்லாம் தவறுதலா பாலியல் வன்கொடுமைப்படுத்தி அதையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சே மிரட்டி ரொம்ப துன்புறுத்தினாங்க. கடைசியில் அந்த பிள்ளைங்க புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்த போது கடந்த ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் எஃப்ஐஆரே போடல. எஃப்ஐஆர் போடுறதுக்கு எங்களுடைய முதலமைச்சர் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் தளபதியார் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணியினெல்லாம் பெரிய ஒரு போராட்டம், சட்ட போராட்டம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருமே போராட்டம் பண்ணி தான் எஃப்ஐஆரே போட்டாங்க. இன்னைக்கு அதில் தீர்ப்பு வந்திருக்கு, நல்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த பிள்ளைகள் வந்து எந்த நம்முடைய இவ்வளோ கொடுமைப்படுத்திய குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பிள்ளைங்க துணிஞ்சு வந்தாங்க. பிள்ளைங்க யாருன்றது வெளியே தெரியாது, போட்டோ வெளியே வரல, இன்னும் தெரியல. அவ்வளவு கவனத்துடன் இன்னைக்கு வந்து விசாரணை முடிஞ்சு இன்னைக்கு ஒரு பெண் நீதிபதி சரியான தண்டனை கொடுத்துருக்காரு, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கிறாரு கடைசி அந்த அத்துணை குற்றவாளிகளுக்கும். ஆகவே நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றாக நம்முடைய முதலமைச்சர்கள் அதையும் வைத்திருந்தார்கள். இன்னைக்கு அந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதே போல நம்முடைய மகளிர் உரிமை தொகை கொடுப்பேன்னாரு. எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. நீங்க வாங்காதவங்க தகுதியுள்ள பெண்கள் இருப்பீங்க. ஏற்கனவே ஒரு முறை என்னையெல்லாம் சந்திச்சீங்க. நானே எம்பி எல்லாம் வரும்போது நீங்க என்னம்மா எங்களுக்கு மட்டும் கொடுக்கலன்னு கேள்வி கேட்டீங்க. அதற்கு உங்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி முகாம் நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி எங்கேயும் போகாம கரெக்டா எங்க நடக்குன்னு பார்த்து அன்னைக்கு போயிருங்க. அதே போல பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு, நம்முடைய தமிழ் சமுதாயம் கல்வியினால் தான் முன்னேற முடியும். பெண்கள் கல்வி கற்கும் போது அந்த தமிழ் சமுதாயமே கல்வி கற்ற மாதிரி முன்னேறும் என்பதை குறித்து பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், அதுக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். தமிழ் வழியில படித்த 6ஆம் வகுப்புலேருந்து 12 வரைக்கும் அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த பிள்ளைங்களுக்கு மாதம் 1000 ரூபா வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேருக்கு புதியதாக முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, விதவை உதவி பணம் எல்லாத்துக்கும் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. 4 வருஷத்துல 6 லட்சம் பேருக்கு வழங்கியிருக்காங்க. அந்த மோட்டரை வச்ச ஸ்கூட்டர் இருக்குல்ல, 3 சக்கர வண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வருஷம் மட்டும் 11,000 பேர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ விண்ணப்பிச்ச எல்லாத்துக்கும் கொடுக்க உத்தரவு போட்டாச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதுபோல பஸ்ஸில் இலவச நம்முடைய விடியல் பயணம், கட்டணமில்லா பயணம். பெண்கள் டவுன் பஸ்ல ஏறி உட்கார்ந்தா நமக்கு ஒரு டிக்கெட் தான் தருவோம், நம்ம பணம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்க ஊருக்கு வருதில்லை அந்த பஸ் இல்லையா? வருதில்லை. பெண்கள்லாம் நம்ம சந்தோஷமா உபயோகப்படுத்துறோம். முதலமைச்சர் ஒரு இடத்துல போய் பார்த்த போது பிள்ளைங்களெல்லாம் சோர்ந்து போய் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டம் இருக்கு தெரியுமா? வீட்டுக்கு வீடு வந்து பார்க்காங்களா இல்லையா? ப்ரெஷர் பார்க்காங்க, சுகர் டெஸ்ட் பண்றாங்க நமக்கு. அதோட காலில் அந்த சுகர்ல புண்ணோட நடக்க முடியாம வீட்டில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து நல்லா தொடச்சி எடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போறாங்க. யாருமே கண்டுக்காம இருக்கிற முதியோர்களே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வீட்டுக்கு போய் அந்த சிகிச்சை அளிக்கிறாங்க. அநேகமா வயசாயிட்டனாலே அத்தா சும்மா வீட்டில் கடை போதாதா, எப்பா கொஞ்சம் ஆஸ்பத்திரி கூட்டு போனா கூட இரு இரு நாளைக்கு போவோம் நாளைக்கு போவோம், ஒரு நாள் நாளைக்கு வராது அவங்களுக்கு. ஆம்பளைகளுக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அப்படிதானே? பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கிட்னி டயாலிசிஸ் கூட ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு வீட்டுக்கு போய் டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இவங்க வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த ஒரு சிகிச்சை கிட்டத்தட்ட 2.25 கோடி மக்களுக்கு தமிழகம் எங்கும் நடைபெறுகிறது. ஐநா ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த திட்டத்திற்கு விருது வழங்கியிருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு பாராட்டி விருது வழங்கியிருக்கு. அப்படி ஒரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களின் நலனுக்காக, ஏழை எளிய மக்களின் நலனுக்காக, தேவை உள்ளவருக்காக நிறைவேற்றி வருகிறார். இவ்வாறு நாங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இது ஒரு பக்கம் மக்கள் நலத்திட்டங்கள். இது போக தொழிற்சாலைகள் 897 தொழிற்சாலைகளுக்கு ஒப்பந்தம் போட்டு எல்லா பகுதியிலையும் வந்திருக்கு. சென்னை மட்டும் இல்லை, தூத்துக்குடி மட்டும் இல்லை, சென்னை, செங்கல்பட்டு, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, கடலூர்னு எல்லா பகுதியிலும். முதலமைச்சர் என்ன சொல்றார், இந்த வருஷம் இந்த தொழிற்சாலைகள் தமிழகத்தினுடைய அத்தனை இடங்களிலும் அமையப்பெற வேண்டும். அப்பதான் எல்லா பகுதியும் ஒட்டுமொத்தமா வளர்ச்சி அடையும். அங்கு உள்ள பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கங்கை கொண்டான்ல 2 பெரிய தொழிற்சாலை வந்திருக்கு, அத்தனை பேர் வேலைக்கு போறாங்க. அதனால அந்த மாதிரி தொழிற்சாலைகள் உருவாக வேண்டும் என்று 897 பெரிய பெரிய தொழிற்சாலை 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடு வந்திருக்குது. பாதி பேர் வந்து உற்பத்தி தொடங்கிட்டாங்க, பாதி இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு. விரைவிலே தூத்துக்குடியில ஒரு கார் கம்பெனி அநேகமா ஜூன் ஜூலைல அவங்க உற்பத்தி தொடங்கிடுவாங்க. அந்த வேலையும் நடக்குது. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலத்திட்டங்கள் மட்டுமல்லாமல் அதே போல பார்த்தீங்கன்னா எல்லா பஞ்சாயத்துக்கும் நிதி வந்திருக்கு.
நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் ஒவ்வொரு இடம் போகும்போதும் சரி, பஞ்சாயத்து நிதி, எம்எல்ஏ நிதி, ஒன்றிய நிதி என்று எல்லா திட்டத்தையும் பார்த்து பார்த்து இன்னைக்கு எல்லா கிராமத்துக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு கிடைச்சிருக்கு. பேவர் பிளாக் சாலை, குடிநீர் வசதி, தெருவிளக்கு என்றெல்லாம் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க கொண்டே வருகிறது. ரேஷன் கடையில் தரமான அரிசி வழங்கப்படுகிறது. பள்ளி கட்டிடங்கள்ல அவ்வளோ முக்கியத்துவம், கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம், நான் முதல்வன் திட்டம் என்று, தமிழ் கனவு திட்டம் என்று படிப்படியாக நாங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு நேரமே போதாது. அந்த அளவுக்கு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சியினர் என்ன சொல்றாங்க? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இல்லாத பொல்லாத பேசிட்டு இருக்கிறாங்க. முந்தையெல்லாம் ஸ்டெர்லைட்ன்ற அந்த போராட்டம் நடந்தது. எடப்பாடி போராட்டம் நடத்தி 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் காவல்துறையினால. எடப்பாடி என்ன சொன்னாரு? காலையிலே அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது, அப்படியா நான் டிவியில தான் பார்த்தேன் அப்படிங்கிறார். முதலமைச்சருடைய அனுமதி இல்லாம அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது, துப்பாக்கி சூடு நிகழ்வுன்றது. ஆனா அவர் அப்படி ஒரு பதில் சொன்னார். அப்படி ஒரு பொய்யான செய்தியில சொல்ற ஆட்சி இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதே செய்யக்கூடியவர், செய்வதே சொல்லக்கூடியவர். அப்படியெல்லாம் இன்னைக்கு நிம்மதியா ஒரு வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. நம்முடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. ஒன்றிய அரசு சொல்லுது, அதிக தனிநபர் வருமானம் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, மின்னணு பொருள் உற்பத்தியில தமிழ்நாடு, நம்முடைய பல்வேறு திட்டங்கள், நம்முடைய அதாவது சூரிய ஒளி மின்சார உற்பத்தியில நம்ம 4வது இடம், பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு முன்னேறி இருக்குது. 9.69% இந்தியாவை விட அதிகம். இந்தியா அகில இந்திய அளவில் எவ்வளோன்னா 6.5. ஆனா தமிழ்நாடு 9.69% உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு யார் சொல்றா? எங்க முதலமைச்சர் சொல்லல, நான் சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லுது, அதோடைய புள்ளியியல் விவரம் சொல்லுது. தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கு அப்படின்றது காரணம் முதலமைச்சருடைய திட்டங்கள். தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், தமிழ் மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ் மொழி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நம்முடைய திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். தொடர்ச்சியாக இன்னும் இந்த ஆண்டிலும் 5வது ஆண்டிலும் நல்ல பல திட்டங்களை தருவார் என்று மட்டும் கூறிக்கொண்டு, ஆகவே நீங்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தாருங்கள், நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.